பொதுவா எல்லா அம்மன் கோவில்களையும் குங்குமம் தான் கொடுப்பாங்க. ஆனா வந்து சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல மட்டும் விபூதி தான் வந்து எல்லாருக்குமே பிரசாதமா வழங்குவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அம்பாள் அங்க வந்து சிவசக்தி ரூபமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த திருநீற்றோட தெய்வ நலத்தை பத்தி தான் இப்ப நான் பாராயணம் செய்ய போறேன். இதை படிச்சு நம்ம வந்து கேட்கும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திருநீற்றோட மகத்துவம் வந்து நல்லபடியா தெரியும். இப்ப வாங்க கேட்கலாம். பக்தியோடு சிவசிவா என்று திருநீற்றை பரிந்துகையால் எடுத்து பாரினில் விழாதபடி அண்ணாந்து செவியோடு பருத்த புய மீது ஒழுக நித்த முப்பூ விரல்களால் நெற்றியில் அழுத்தலுற நினைவாய் திரிப்பவர்க்கு நீடுவினை அணுகாது தேகபரி சுத்தமாம் நீங்காமல் நிமலன் அங்கே சக்தியோடு நித்தம் வினையாடுவேனேன் முகத்திலே தாண்டவன் செய்யும் திரு சஞ்சலம் வராது புற கதியுதவும் இவரையே சக்தியும் சிவம் எனலாம். மத்தினிய மேரியென வைத்து அமுதி நடைக்கையும் மால்மருகன் ஆன முருகா மயிலேறி விளையாடு குகனே புல் வயல் நீடு மலைமேவு குமரேசனே அப்படிங்கிற இந்த திருநீற்றோட தெய்வ நலம் அப்படிங்கிற பாட்டை உங்ககிட்ட ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.